guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பேரு பின்னவாசல் பெரியவா. யோகீஸ்வரர் பேர் உண்டு, ramakrishna nandha பேர் உண்டு, நிறைய நாமங்கள் உண்டு இவருக்கு. இவர் தான் இன்னொரு உடம்புக்குள்ள போடுறான்னு சொன்னோம். இந்த பின்னவாசலுக்கு இவர் எப்படி வந்தார்? இவர் கல்லிடைக்குறிச்சி tirunelveli. என்ன பண்றாராம், அங்கிருந்து இல்லறத்துல நாட்டம் இல்லாம புறப்பட்டு வந்து இவர் முதன் முதலாக வந்து சேர்ந்த இடம் aavudaiyar kovil, திருப்பெருந்துறை aavudaiyar kovil. அந்த ஆவுடையார் கோவில்ல தீர்த்தத்துல பதினெட்டு வருடங்கள் தவம் செய்கிறார். அந்த தீர்த்தக்கரையில் பதினெட்டு வருடங்கள் தவம் செய்கிறார். ஒத்த காலில் நின்று தவம் செய்கிறாராம். அந்த தவத்தின் முடிவுல அம்பாள் தரிசனம் கொடுத்து அனுகிரகம் செய்கிறார். யாருக்கு? பின்னவாசல் பெரியவாக்கு. அதனால இவர் என்ன சொல்லுவா, aavudaiyar kovil பெரியவான்னு பல பேர் சொல்லுவா. aavudaiyar kovil தான் ஆரம்பத்தில் இருந்திருக்கார். அங்கிருந்து புறப்பட்டு பின்னலூருக்கு வர்றார். இந்த பின்னலூருக்கு வர்றதுக்கு முன்னாடி திருச்சியில திருவானைக்கா பகுதியில் ஒரு நாள் இருக்கார். திருவானைக்கா இந்த பின்னவாசல் கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி, ஒரு மூதாட்டி, அந்த மூதாட்டியோட பையன் திருவானைக்காவில ஒரு வேத பாடசாலையில படிக்கிறார். அந்த பையனை பார்க்கறதுக்காக அந்த மூதாட்டி வர, அந்த பெண்மணி திருவானைக்காவல் பாடசாலையில் பார்த்துட்டு கிளம்புகிற போது இவரை பார்க்கிறார். பின்னவாசல் பெரியவா அங்க நிற்கிறார். அவர் இந்த அம்மாவையே பார்த்துட்டு இருக்கார். என்னடா அது, தன்னை யாரோ ஒருத்தர் புதுசா பார்த்துக்கிட்டே இருக்காரே, யாருன்னு தெரியலையே, அல்ல வெள்ளை உடுப்புல இருக்கார் அப்படின்னு இந்த அம்மா அங்கிருந்து புறப்பட்டு பஸ் ஏறத்துக்காக வராங்க. அப்ப திருவானைக்காவலிருந்து பூவாளூருங்கிற இடத்துக்கு பஸ்ஸில் வந்து பூவாளூர்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பின்னவாசலுக்கு நடந்து போகணும் இந்த அம்மா. இந்த அம்மாவோட சொந்த இடம் பின்னவாசல்னு சொன்னேன். இந்த அம்மா விறுவிறுன்னு நடந்து பஸ்ஸில் ஏறுறாங்க. அவர் அங்கேயே நிற்கிறார். இவ்வளோ நேரம் நம்மளையே பார்த்துட்டு இருந்தார், நம்ம பஸ் ஏறதையும் பார்த்துட்டு இருந்தார். நல்ல வேளை இந்த பஸ்ஸில் ஏறல அப்படின்னு இந்த அம்மா திருவானைக்காவிலேருந்து பூவாளூர் வந்து இறங்குறாங்க. பூவாளூர் பஸ்ஸுலேருந்து இறங்கி பார்த்தா அவர் நின்று நின்றுட்டு இருக்காருங்க. இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். ஏன்னா ஒரே பஸ்ஸு தான், இந்த பஸ்ஸில் இவர் ஏறலை. அந்த அம்மா நல்லாவே பார்த்தாங்க, ஏறலை, ஆனால் இங்கே இருக்கார். அப்போ தான் தெரிகிறது இவர் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு மகான் போல இருக்குன்னு தெரிஞ்சு தன்னோட ஊருக்கு நடக்கிறாங்க. பூவாளூர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சொன்ன இல்லையா பின்னவாசலுக்கு நடந்து போகிறப்ப இவரும் வர்றார், பின்னாடியே வர்றார். ஊருக்குள்ளே பூந்துட்டாங்க. திரும்பி பார்த்தா இவரை காணும்.
எங்கடா இவரை காணுமேன்னு தேடுகிற போது ஒரு இடத்துல உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பத்தான் இவரை நேருக்கு நேராக பார்த்து கேட்கிறார், நீங்க யாரு, என்ன ஒரு மகான்னு தெரிஞ்ச பிறகு நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்களாம். இப்படித்தான் பின்னவாசல் கிராமத்திற்கு இவர் வந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பின்னவாசல் கிராமத்திலேயே வாழ்ந்து அங்க இருக்கக்கூடிய பலருக்கும் மூலிகை வைத்தியம், ஒரு சித்தா வைத்தியம், அவர்களுக்கு ஏதான தேவைன்னா வைத்தியம் செய்து தனது அனுகிரகத்தை கொடுத்து அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் பார்த்து கொண்டிருக்கிறார் இந்த பின்னவாசல் பெரியவா. இந்த ஊர்ல பல சித்துகளை பண்ணியிருக்கார். கிராமத்துல ஒரு பையன், ரமணின்னு ஒரு பையன். அந்த பையனோட மூக்கில் ஒரு பரு, அதை ராஜ பருன்னு சொல்லுவாங்க. ராஜபருன்னா பெருசு, அது வந்து வந்ததுன்னா ஆபத்து. அப்பெல்லாம் மரு மருந்தெல்லாம் கிடையாது. அவன் இறந்து போயிடுவான்னு பல பேர் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு அந்த ரமணிங்கிற பையனை அவன் அம்மா கூட்டிட்டு வந்து பின்னவாசல் பெரியவாட்ட வராங்க. என் பையனுக்கு இப்படி இது போல கஷ்டப்படுறான், அவன் இறந்து போயிடுவான்னு சொல்றாங்க, நீங்க தான் அந்த பையனுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அந்த அம்மா மன்றாடுகிறார். யார்கிட்ட? பின்னவாசல் பெரியவா கிட்ட. அடுத்த நாள் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. என்ன அற்புதம்? நாளைய guruve saranam நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.